சொர்க்கம் சொர்க்கம் சொர்க்கம், விண்ணில் உண்டோ சொர்க்கம்?
அடாடாடாடா ரவி, சூப்பராக இருக்கடா. ஆ
உத்தியோகம் புருஷ லட்சணம்னு சொல்லுவாங்க.
ம்
வேலை கிடைச்ச உடனே நீங்க எவ்வளவு அழகா இருக்கீங்க தெரியுமா?
ம்
உங்ககிட்ட ஒரு தனி கம்பீரமே வந்திருக்கு.
வரும் வரும். புருஷன் பாக்கெட்டுக்கு பணம் வரும் தெரிஞ்ச அப்புறம்தான் எல்லா பொண்டாட்டிகளுக்கும் அவங்க புருஷன் கண்ணுக்கு அழகாக தெரிவாங்க. இவ்வளோ நாள் வரைக்கும் நான் அவன் கண்ணுக்கு அசிங்கமாக தெரிஞ்சிருப்பேனே.
என்னங்க நீங்க சந்தோஷமான நேரத்துல குதர்க்கமா பேசுறீங்க? நான் போய் லஞ்ச் கேரியர் கொண்டு வரேன்.
ம் லஞ்சுக்கு கேரியர். ரவி நேரண்டாடே. கீதா கீதா, நான் ஆஃபீஸ் கிளம்பணுமா வேணாமா? சீக்கிரம் வா.
ஆ, இது வந்துட்டேன்.
ஆ நினச்சேன், காலங்காத்தால அஞ்சு மணிக்கு எழுந்து உட்காந்து தடபுடலாம் சமையல் பண்ணும்போது நினச்சேன். ஆமாம், இதுக்கு பேர் என்ன, லஞ்ச் பாக்ஸா இல்லை ரயில்வே ஸ்டேஷனில் கொண்டு போய் விற்கிறதுக்கா?
ஒரு ஆம்பளை இவ்வளவு கூட சாப்பிடலன்னா எப்படி?
அப்படி என்ன இருக்குது இதில்?
இதுல சாப்பாடு இருக்கு, மேல முட்டை பொரியலும் நெத்திலி தொக்கும் இருக்கு. மிச்சம் வைக்காம சாப்பிடணும். இந்தாங்க.
ம் இவ்வளோத்தையும் மிச்சம் வைக்காமல் சாப்பிட்டா நான் வேலை செய்ய முடியாது. இதெல்லாம் தேவையா?
தேவைதான். பைக்ல போறீங்க வரீங்க, பெரிய கம்பெனில எவ்வளவு கஷ்டப்பட்டு வேலை செய்றீங்க. எங்க லெதர் கம்பெனி மாதிரி சாதாரணமான வேலையா?
நான் கஷ்டப்பட்டதை நேரில் வந்து பார்த்தா மாதிரி சொல்கிற.
நேர்ல வேற வந்து பார்க்கணுமாங்க. பிசிக்கல் ஒர்க்கை விட மென்டல் ஒர்க் கஷ்டம்னு எனக்கு தெரியாதா? பெரிய கம்பெனி, லஞ்ச் டைம்ல எல்லாரும் ஒன்னா உட்காந்து சாப்பிடுவீங்க. நீங்க மட்டும் சாதாரணமா சாப்பிட முடியுமா? அதுக்கு தான் இதெல்லாம்.
ஆ அதெல்லாம் இருக்கட்டும். ஆமாம், இவ்வளவும் பண்ணுறதுக்கு உங்ககிட்ட காசு எது? இன்னும் சம்பளம் கூட வாங்கியிருக்க மாட்டியே.
அது எப்படியோ பண்ண. உங்களுக்கு டைம் ஆயிடுச்சு, நீங்க கிளம்புங்க.
இரு இரு, எப்படியோ பண்ணனா எப்படி?
கிளம்புற நேரத்துல சொல்ல வேணாமேன்னு பார்த்தேன். எவ்வளோ கஷ்டத்துலயும் அடமானம் வைக்காம வச்சிருந்த வெள்ளி குத்து விளக்க அடமானம் வச்சுட்டேங்க. அதை விடுங்க, இதுக்கு போய் வருத்தப்பட்டுக்கிட்டு. உங்களை விட எனக்கு அதெல்லாம முக்கியம். ஒரு நிமிஷம் இருங்க. என்னங்க சகுனம் பார்த்தாச்சு, வாங்க.
நீங்க பைக்ல ஏறி உட்கார ஸ்டைல பார்த்தா ஹீரோ மாதிரி இருக்கு.
ஆ, ஆஃபீஸில் இதுக்கேற்ற மாதிரி புது வண்டி தான் தரேன். நாங்கள் நான் தான் எதுக்கு வீண் செலவு, செகண்ட் ஹேண்ட் வண்டியே போதும் அப்படின்னுட்டேன். வரட்டுமா?
ம், பார்த்து போயிட்டு வாங்க.
ஏய், நாங்க யாருன்னு தெரியுதா உனக்கு?
வணக்கண்ணே. என்னண்ணே இப்படி கேட்குறீங்க? ஆபீஸ்க்கு வந்து அட்டகாசம் பண்ணீங்க, வீட்டுக்கு வந்து விவகாரம் பண்ணீங்க, உங்களை தெரியாம இருக்குமா?
ஆண்டவர் அப்பு அங்கே இங்கேயும் அலையாதுன்னு சொன்னதுனால தான் உன்னை ரோட்டில் வச்சு மடக்கி கேட்குறோம். சொத்தை கொடுக்குறையா இல்லை சொத்து பத்திரத்தை கொடுக்குறியான்னு கேட்டு வர சொன்னார்.
தம்பி, வாழ வேண்டிய வயசு உனக்கு. ஆண்டவரப்ப அகராதியில ஒருத்தனை பார்த்துட்டு வான்னா என்ன அர்த்தம்னு தெரியுமா உனக்கு?
ஆண்டவர்கிட்ட சொத்து கொடுக்கலனா அந்த ஆண்டவங்கிட்டவே அனுப்பி வையின்னு அர்த்தம். இது புரியல இவனுக்கு.
நானே ஐயா வந்து பார்க்கலான்ட்டு இருந்தேன், அதுக்குள்ள ஐயா உங்களை அனுப்பிச்சு வச்சுட்டாரு. நீங்க போங்க, பின்னாடியே வந்து நான் ஐயாவை பார்க்கறேன்.
தம்பி வரணும். நீ வரலன்னா என்ன நடக்குன்னு நாங்கள் சொல்ல வேண்டியதில்லை. கடன் கொடுக்கறியா இல்லை கடல்ல விழுந்து சாகறியான்னு நீயே முடிவு பண்ணிக்க. அண்ணே ம்
ஆ.
போங்க, வர்றேன்.
நீ வர்ற.
கீதா, ஏமா வீட்டுக்கு கிளம்பலையா?
இல்லக்கா, ஒன்பது மணி வரைக்கும் ஓட்டி பார்க்கலான்னு இருக்கேன்.
என்னம்மா இது, கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தான் உனக்கு அபார்ஷன் ஆயிருக்கு. இப்படி தினமும் ஓவர் டைம் செஞ்சா உடம்பு என்னத்துக்காகும்?
அதெல்லாம் பார்த்தா நடக்குமா?
உன் புருஷனுக்கு நல்ல வேலை கிடைச்சிருக்குன்னு சொன்னேன், அப்புறம் எதுக்கு நீ ஓவர் டைம் செய்யற? என்ன நகை நட்டு வீடு வாசல் எல்லாம் வாங்கணும்னு ஆசை வந்துருச்சு போல இருக்கு.
நீங்க நினைக்கிற மாதிரி எனக்கு எந்த பேராசையும் இல்லக்கா. அந்த பணத்தை வச்சு வேலைக்கு போற என் புருஷனுக்கு விதவிதமா சமைச்சு கொடுக்கலாம் தான். இப்போ எந்த அளவுக்கு கஷ்டப்படுறோமோ அந்த அளவுக்கு பின்னாடி நல்லா இருப்போம். அதான் கஷ்டத்தை கஷ்டமா நினைக்காம உழைக்கிறேன்.
நீ நல்லா தாண்டி இருப்ப. அந்த சந்தோஷத்தை அனுபவிக்கிறதுக்கு உன் உடம்புல தெம்பு இருக்கணும் இல்லையா?
எனக்கு என் புருஷன் சந்தோஷத்தை விட வேற என்ன வேணும்? அவர் நல்லா இருக்கணும், அதான் முக்கியம்.
கீதா, உன் புருஷன் ரொம்ப கொடுத்து வச்சவண்டி. நான் வரேன். ஆ?
ம்.
ம், கல்யாணி கை மனமே தனிதான்.
நன்னா இருக்கா? ஐயோ, மெதுவா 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 சாப்பிடு, மெதுவா சாப்பிடுவானே. கொஞ்சம் கொஞ்சம் தண்ணி குடி. மெதுவா சாப்பிடுவானே. கொஞ்சம் குழம்பு ஊத்துட்டா? மெதுவா மெதுவா சாப்பிடு.
முதல்லலாம் எனக்கு இது மாதிரி ஒரு குறை கொடுத்ததுக்காக ஆண்டவனை சபிச்சிருக்கேன். ம், ஆனா இப்போ அவனுக்கு நன்றி சொல்லணும்னு தோணுது.
எதுக்கு அப்படி சொல்ற?
ஒரு குழந்தைய கவனிச்சுக்கிற மாதிரி என்னை கவனிச்சுக்கிறியே. எனக்கு இந்த குறை இல்லைன்னா நீ என்னை இப்படி கவனிச்சுப்பியா?
இதுல என்ன,
உன்னோட இந்த அன்பு அரவணைப்பு எனக்கு கிடைச்சிருக்குமா?
உன் கூட நான் இருக்கிறேனே, அதுக்கே நான் கடவுளுக்கு நன்றி சொல்லணும்.
ம்
உன்னோட நட்பும் பாசமும் கிடைச்சதுக்கு நான் ரொம்ப பாக்கியம் பண்ணிருக்கணும் வாணி.
ம் கல்யாணி, சாப்பிட்டியா?
ம், நோக்கு முன்னாடி நான் எப்ப சாப்பிட்ருக்கேன்?
முதல்ல வா உக்கார் சாப்பிடு.
வேண்டாம் வேண்டாம், நீ சாப்பிட்டுட்டு போய் படுத்துக்க, நான் சாப்பிட்டுக்கிறேன்.
நீ உக்கார், நான் போடுறேன்.
பரவாயில்ல வாணி, நீ சாப்பிடு. இன்னொரு சப்பாத்தி போட்டா?
ம், போதும்.
சரி, பார்த்து போ.
கல்யாணி, நான் எடுத்து வைக்கவா?
ம், வேண்டாம், நானே போட்டு சாப்பிட்டுக்கிறேன்.
ம் சரி, சாப்பிட்டு படுத்து தூங்கு, காலையில் பேசிக்கலாம்.
ஆ சரி, குட் நைட்.
என்ன அதுக்குள்ள சாப்பிட்டாச்சா?
ம்,
நான் மேலே வந்தே ஒரு நிமிஷம் தான் ஆகுது.
சாப்பிட்டுட்டேன்டி.
நம்பவே மாட்டேன். நான் ஒரு பைத்தியக்காரி. நான் அங்கேருந்து உனக்கு பரிமாறிட்டு வந்திருக்கணும்.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை, வயிறு ரொம்ப சாப்பிட்டுட்டேன்.
என்ன டயட்டிங்கா?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை, சாப்பிட்டேங்கிறேனோ இல்லையோ. சரி, மாத்திரை சாப்பிட்டியா?
ஆ, சாப்பிடலாம் தான் போனேன், அதுக்குள்ள நீ வந்துட்ட.
ஆமாம், நேக்கு டவுட் வந்து தான் வந்தேன், நீ சாப்பிட்ருக்க மாட்டேன்னுட்டு. இந்த மாத்திரை சாப்பிட்டேன். மெதுவா மெதுவா போருமா?
ஆ போதும். கல்யாணி, என்ன தலகாணி போர்வையெல்லாம் கொண்டு வந்திருக்க?
ஆ,
அவுட் ஹவுஸ் வசதியா இல்லையா?
ஐயோ, அங்கே வசதிக்கு என்ன குறைச்சல் வாணி. இங்கே நீ தனியாக இருக்கியோ, நான் உன் ஆத்துக்கார் வேற ஊரில் இல்லை, நோக்கு துணையாக வந்து படுத்துக்கலாமேன்னுட்டு தான்.
கல்யாணி கல்யாணி, உன் அன்பு களவே இல்லையா? எனக்கு பார்வை போகிற அளவுக்கு இருக்குமா? கொஞ்சம் கொஞ்சமாக தான் போகும். அதுவும் கொஞ்ச நாள் ஆகும் முழுசா போகிறதுக்கு. அது தெரிஞ்ச என் மேலே இவ்வளோ அன்பு காமிக்கிறியே. ஆ சரி, இன்னைக்கு என் கூட என் கட்டிலே படுத்துக்கவா.
வேண்டாம், சொன்ன கேளு.
நான் இங்க தரையிலே படுத்துக்கிறேன் வாணி.
இப்ப எதுக்கு? ம், இங்க வா. நான் சொன்னா கேப்பியா மாட்டியா நீ? உக்காரு, இங்க உக்காரு. ஏன் என் கூட படுத்தா என்ன உனக்கு?
அது இல்லை வாணி, நான் உன் கூட இருக்க வந்திருக்கேனே தவிர எந்த காலத்துலேயும் எந்த காரணத்துக்காகவும் உன் படுக்கையை நான் பங்கு போட்டுக்க மாட்டேன்.
என்ன கல்யாணி சொல்ற?
இல்லை, நீ எல்லா விதத்துலையும் என்னை விட ரொம்ப உயர்ந்தவ. அதனால நோக்கி இங்க படுக்க தகுதி இருக்கு வாணி. நான் எல்லா விதத்துலையும் தாழ்ந்தவ, தரையில தான் படுக்கணும், வேலைக்காரி இல்லையா?
ஏன் கல்யாணி நமக்குள்ள இப்படி பிரிச்சு பாக்குற நீ? நீ வேற நான் வேற நீ என்னைக்குமே நான் நினைச்சதில்ல தெரியுமா?
அது எனக்கு தெரியும். ஆனா நான் எப்பவுமே நீ ஆக முடியாது இல்லையா?
நீ ஏன் கல்யாணி அப்படிலாம் பேசுற? நீ வேற யாரும் இல்ல, என்னோட சகோதரி.
நீ எனக்கு சக்களத்தையா இருக்கியேன்னு நினைச்சேன். ஆனா நீ என் சகோதரி ஆயிட்டியே.
என்ன கல்யாணி பதிலே பேச மாட்டேங்கிற?
நீ சொல்றத பார்த்தா நான் உனக்கு இளையவளா மூத்தவளான்னு தெரியல.
நீ இளையவளா இருந்தா என்ன, மூத்தவளா இருந்தா என்ன, எதுவா இருந்தாலும் என்னோட கல்யாணி கல்யாணி தான். ம் சரி, தூக்கம் வருது எனக்கு, போய் படுத்துக்கோ.
சரி
ஆ, நீ என்ன குழந்தை மாதிரி கவனிச்சுக்கிறல்ல, நான் உனக்கு தாலாட்டு பாடி தூங்க வைக்க போறேன். படு.
சரி.
ஏன் கீதா, தினமும் பாக்குறேன் வெங்காயத்தை கடிச்சுக்கிட்டு பழைய சோறை திங்கிற, ஏன்?
ம், என்னக்கா இப்படி கேக்குறீங்க? இது உடம்புக்கு எவ்வளவு நல்லது தெரியுமா?
அது சரிதான், அதுக்காக பழைய சாதத்தையே சாப்பிடுறதா? வீட்டுல சமைக்கிறதே இல்லையா?
ம், சமைக்கிறேனே. தினமும் என் புருஷனுக்கு சத்துள்ள ஆகாரமா சமைச்சு கொடுக்குறேன். இந்நேரம் அவர் நான் சமைச்சு கொடுத்த சாப்பாட்டை சாப்பிட்டுருப்பாரு.
வாயா,
சார், உங்கள் வீட்டு சாப்பாட்டை இன்னும் பத்து நாள் சாப்பிட்டேன்னு வைங்க, பத்து கிலோ இன்னும் எக்ஸ்ட்ரா எடை போட்டுருவேன்.
நீ எடை போடுறியோ குண்டு போடுறியோ கேரியரை ஒழுங்கா கழுவுனியா?
சார், எனக்கு தெரியாதா சார்? நீங்கள் ரெண்டே ரெண்டு கண்டிஷன் போட்டிருக்கீங்க. ஒன்று, கேரியரை நல்லா கழுவி கொடுக்கணும். இன்னொன்று, கேரியருக்குள்ளே என்னென்ன ஐட்டம் இருந்துச்சுன்னு மறக்காமல் சொல்லணும்.
ஆ சரி, அதில் என்னென்ன ஐட்டம் இருந்தது சொல்லு பார்ப்போம்.
மட்டன் கோலா உருண்டை, பருப்பு சட்னி, சொரா புட்டு, சிக்கன் சூப்பு.
இவ்வளோ ஐட்டம் இருந்ததா?
ஆமாம் சார், நான் ஒரு மெடிக்கல் ஷாப்பில் வேலை செய்கிற ஒரு பேச்சுலர். எனக்கு தினம் இப்படி உங்கள் வீட்டு சாப்பாடு கிடைக்கிறதுக்கு நான் ரொம்ப கொடுத்து வச்சுருக்கணும் சார். ஆமாம், இதெல்லாம் நீங்கள் சாப்பிட மாட்டீங்களா?
நமக்கு எதுக்கே அதெல்லாம்?
ஏன் சார்?
எனக்கு ஆற்காடு ஹோட்டலில் சுட சுட ட்ரம்லேருந்து இறக்கி வைப்பான் பிரியாணி, அது போதும்யா.
ஆ
இதையவன் சாப்பிடுவான்.
உன் புருஷனுக்கு சமைச்சு போடுறதுல தப்பே இல்லம்மா, ஆனா உன் உடம்பையும் பாத்துக்கணும்ல.
என் உடம்புக்கு என்னக்கா, நான் என்ன பெருசா கஷ்டப்படுறேன்? ஏதோ லெதர் கிளாத் எல்லாம் மெஷின் செக்ஷனுக்கு கொண்டு போய் கொடுத்துட்டு வரேன். ஆனா அவர் அப்படி இல்லை. எவ்வளோ கஷ்டப்படுறாரு தெரியுமா? ஆயிரம் ஒர்க்கர்ஸை கட்டி கண்ட்ரோல் பண்ணணும். இது எவ்வளோ கஷ்டம் தெரியுமா? இதுல மென்டல் டார்ச்சர் வேற. பாவம், இதனால ரொம்ப வீக்கா போயிடுறாரு. அதான் அவருக்கு சத்துள்ள ஆகாரமா சமைச்சு கொடுக்குறேன். என் உடம்புக்கு இது போதும்.
நல்ல பொண்ணு மணி, உன்னை என்ன சொல்றதுன்னு எனக்கே தெரியல போ.
Good morning.
Suresh, வாங்க வாங்க வாங்க. திடீர்னு வந்து நிக்கவோ எனக்கு ஒண்ணுமே புரியல. உட்காருங்க. எப்படி இருக்கீங்க?
ம், நல்லா இருக்கேன்.
ஊர்ல அம்மா எல்லாம் நல்லா இருக்காங்களா?
எல்லாரும் நல்லா இருக்காங்க. நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன்.
கவிதா?
ஆ, கவிதா உள்ளதா இருக்கா, கூப்பிடுறேன். கவிதா, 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 உன்னை தேடிட்டு ஒரு முக்கியமான ஆள் வந்திருக்காங்க.
ம்,
யாருன்னு சொல்லு.
யார் அது முக்கியமான ஆளு?
உனக்கு தாலி கட்டின புருஷன்.
அவர் ஏன் திடீர்னு வந்தாரு? இவ்ளோ தூரம் வரப்ப ஒரு ஃபோன் பண்ணும் லெட்டர் போடணும் தெரியாத?
ஏய், வந்திருக்கிறது உன் புருஷன், யாரோ அந்நிய மனுஷன் இல்ல. எந்திரி, எந்திரிச்சு போய் பேசு. எந்திரி, கொஞ்சம் சிரிச்சு பேசு. இப்படியே உம்முன்னு பேசாத என்ன. வா வா. சுரேஷ், காஃபி எடுத்துட்டு வந்துடுறேன்.
ஆ,
எங்க வந்தீங்க? உங்க அம்மாவுக்கு ஏதாவது ஆயிடுச்சா?
கவிதா, ஏன் இப்படி அபசகனா பேசுகிற?
இப்போ ஏன் இப்படி டென்ஷன் ஆறீங்க? நான் என்ன கேட்டேன்? உங்க அம்மாவுக்கு உடம்பு சரியில்லையாங்கிற அர்த்தத்துல தான் கேட்டேன். ஏன் வந்தீங்க
உன்னை என் கூட கூட்டிகிட்டு போகலான்னு வந்தேன்.
அப்படின்னா புரியலையே.
கவிதா, நாம் பிரிஞ்சிருந்தது போதும். பழசையெல்லாம் மறந்துட்டு என் கூட வந்து குடும்பம் நடத்து. நீ திடீர்னு வந்துட்டதுனால எனக்கு மட்டும் கஷ்டம் இல்லை, அம்மாவும் ரொம்ப வருத்தப்படுறாங்க. அதுவும் இல்லாமல் அக்கம் பக்கத்தில் உள்ளவங்கெல்லாம் ஒரு மாதிரியாக பேசுகிறாங்க. கவிதா, நீ இல்லாமல் ஒரு நிமிஷம் கூட என்னால் இருக்க முடியல. நீ இல்லாத வீடு வெறிச்சுன்னு சூனியம் பிடிச்ச மாதிரி இருக்கு கவிதா.
அப்ப என் அருமை உங்களுக்கு புரிஞ்சிடுச்சு. என் கண்டிஷனுக்கெல்லாம் ஒத்துக்கிட்டு என்னை கூட்டிட்டு போறதுக்காக வந்திருக்கீங்க, அப்படிதானே?
அந்த கண்டிஷனை எல்லாம் விட்டுரு, முதல்ல என் கூட புறப்பட்டு வா. நீ இல்லாம என்னால் வாழவே முடியாது.
சாரி மிஸ்டர் சுரேஷ், நான் நினைச்சு நினைச்சு பேசுறவ கிடையாது. ஒரு விஷயத்தை நான் தீர்மானிச்சா அதுதான் என்னோட தீர்ப்பு. அதுலேருந்து ஒரு இன்ச்சு கூட மாற மாட்டேன்.
இந்த பிடிவாதம்லாம் வேண்டாம் கவிதா. நாம முறைப்படி கல்யாணம் கட்டிக்கிட்டவங்க, முறைப்படி சேர்ந்து வாழ்றதா நியாயமானது. உன்னை கெஞ்சி கேட்டுக்கிறேன், தயவு செஞ்சு என் கூட வந்துரு. இல்லைன்னா இந்த சொசைட்டியோட பார்வைக்கு நாம் ரொம்ப கேவலமாக தெரிவோம்.
எனக்கு சொந்தக்காரங்களை பத்தியும் கவலை இல்ல, சொசைட்டியை பத்தியும் கவலை இல்ல. நான் சொன்னா சொன்னதுதான்.
கவிதா, நான் கடைசியாக உன்னை பார்க்கும்போது நீயா மனசு மாறுற வரைக்கும் நானே உன்னை தேடி வர மாட்டேன்னு ரொம்ப உறுதியாக சொன்னேன். அது தப்புன்னு இப்போ நான் உணர்ந்துட்டேன். நான் இவ்வளோ தூரம் இறங்கி வரும்போது நீ வரமாட்டேன்னு சொன்ன என்ன அர்த்தம்?
நீங்க இறங்கி வந்தாலும் நான் இறங்கி வர மாட்டேன்னு அர்த்தம்.
கவிதா, நீ சந்தோஷத்துக்காக என் கூட இருக்க வேண்டாம். அட்லீஸ்ட் சண்டை போடுறக்கா என் கூட இருக்கணும். நீ இல்லாத வீடு சுடுகாடு மாதிரி இருக்கு.
ம், உங்க வீடு எப்படி இருந்தா எனக்கு என்ன? என் கண்டிஷனுக்கெல்லாம் ஒத்துக்கிட்டு ஒரு ஸ்டாம்ப் பேப்பர்ல கையெழுத்து போட்டு கொடுக்குறேன்னா நான் வரேன், இல்லைனா வரமாட்டேன்.
கவிதா, என்ன வார்த்தை பேசுற? நீ என்ன பொம்பளையா இல்ல பிசாசா? தொட்டு தாலி கட்டின புருஷன்கிட்ட பேசுற மாதிரியா பேசுற? பாவம் அந்த மனுஷன் இவ்வளவு தூரம் இறங்கி வந்து உன்னை கெஞ்சி கூப்பிடுறாரு, நீ என்னமோ கொம்பளை ஏறி உட்கார்ந்துட்டு இருக்கியே. உனக்கு ஸ்டாம்ப் பேப்பர்ல கையெழுத்து போடணும், நீ வச்சு கூத்துக்கெல்லாம் ஆடணும். அவர் என்ன உன் புருஷனா இல்ல கொத்தடிமையா? இங்க பார், புருஷனும் பொண்டாட்டியும் சமம்னு தான் சொல்லிருக்காங்க. புருஷனை காலு கீழே போட்டு மிதிக்கணும்னு யாரும் சொல்லல.
ஏய் போதும், நிறுத்துடி. விட்டா பேசிட்டே போற. இவருக்கு இந்த அளவுக்கு சப்போர்ட் பண்ணனா எனக்கு என்னமோ சந்தேகமா இருக்கு. இவர் எனக்கு புருஷனா இல்ல உனக்கு புருஷனா?
என்னடி சொல்ற?
ஏய்
ஏய்
விடுங்க, விடுங்க என்ன. ஏய் உன்னா என்ன அடிக்கிறியா?
ஏய் ஏய் ஏய்
விடுங்க.
ஏய்
இன்னொரு தடவை என் மேல கைய வச்ச நான் யாருன்னு உனக்கு காட்டுறேன். இதுக்கெல்லாம் மொத்தமா அனுபவிக்க போறடி. என் மேலே கைய வைக்கிற நீ?
ஏய் போடி.
ஏய் உன்னை நான் விட மாட்டேன்.
ஏய்
ஆமா, ஞாபகம் வச்சுக்கோ.
ஏய் சரதா போடி. சாரிங்க, சாரி. இவ எப்பவுமே இப்படிதாங்க. இவ இந்த ஜென்மத்தில் திருந்த போறதும் கிடையாது, என் கூட சேர்ந்து குடும்பம் நடத்த போறதும் கிடையாது. அவளுக்கு அட்வைஸ் பண்ண போய் நீங்க ஏங்க உங்க மரியாதை கெடுத்துக்கிறீங்க? அவளுக்கு அட்வைஸ் பண்றது ஒண்ணுதான், எரும மாட்டு மேல மழை பெய்யறது ஒண்ணுதான். இங்க பாருங்க, இனிமே நான் அவளை தேடி வரமாட்டேன். சாரிங்க.